தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. மறைக்கப்பட்ட போதனைகள். இப்பொழுது உள்ளவர்கள் பெயரளவில் கிறிஸ்தவர்கள் என்று பார்த்தோம். அந்த பெயரளவில் உள்ள கிறிஸ்தவர்களை உருவாக்கிய போதகர்கள் எப்படியாகப்பட்டவர்கள் என்று மத்தேயு இருபத்தி மூன்றில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதில் பைன் பதினைந்தாவது வசனத்தில், ஒருவனை உங்கள் மார்க்கத்தானாக்கும்படி பூமி அனைத்தையும் சுற்றித் திரிகிறீர்கள், அவன் உங்கள் மார்க்கத்தான் ஆனபோது அவனை உங்களிலும் இரட்டிப்பாய் நரகத்தின் மகனாக்குகிறீர்கள் என்று கிறிஸ்து கூறியுள்ளார். அப்படித்தான் இப்பொழுது இவர்களை நம்பிச் செல்பவர்களும் இரட்டிப்பாய் நரகத்திற்கு போக தகுதி உடையவர்களாக அவர்கள் ஆக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஒவ்வொரு வசனங்களாக பார்க்கலாம். இவர்கள் அனைவருமே பொய்யான போதகர்கள். அவர்கள் எப்படியாகப்பட்டவர்கள் என்பதை மத்தேயு இருபத்தி மூன்றில் தெளிவாக ஒவ்வொரு வசனத்திலும் கூறப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் குருடான வழிகாட்டிகள். இவர்களுக்கும் வழி தெரியாது. இவர்களை நம்பிச் செல்பவர்களையும் ஏமாற்றிவிட்டு பொழப்பு நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.